பொன்னேரி கல்வி மாவட்டம் ஆரணி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்தில் ரூபாய் 1.21 கோடி மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கல்வி மாவட்டம் ஆரணி அத்திக்குளம் பகுதியில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையில் சுமார் 1300 மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பள்ளி வளாகத்தில் நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்தில் 2 மாடிகளுடன் 6 வகுப்பறைகள் கொண்ட கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்ட ரூபாய் 1 கோடியே 1 கோடியே 21 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டது. இன்று தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆவடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இம்மாவட்டத்தில் நிறைவு பெற்ற வளர்ச்சி திட்ட பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மேலும் புதிய பணிகளை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆரணி பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏ. காவேரி தலைமை தாங்கி அடிக்கல் நாட்டினார். இதில் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் எம். ஹேமா பூஷணம், பொருளாளர் கே. என். ஸ்ரீனிவாசன், உறுப்பினர் டாக்டர் ரவிச்சந்திர பாபு, ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி. முத்து, MSC தலைவர் கே. நந்தினி, துணைத் தலைவர் டில்லி, ஆரணி பேரூர் திமுக பொருளாளர் கு. கரிகாலன், வார்டு செயலாளர்கள் மகி சாலை, விவசாய தொழிலாளர் அணி எல். உதயகுமார், IT பிரிவு சந்தோஷ் பிரியா, இருபால் ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரையும் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியர்கள் we. Devaraj, M. Bhaskar Babu ஆகியோர் வரவேற்றனர். முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் ரேவதி அனைவருக்கும் நன்றி கூறினார். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் மா. மருதுபாண்டி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.